நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. ஸோ ஆசிரியர்கள் நியமனம் குறித்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. 24/8/2025 ஏற்கனவே வந்த ஒரு தகவல் தான், கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் வந்து அஃபிஷியலாக வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 2013, 17, 19 மற்றும் 22 ஆகிய தேதிகள் ஆகிய ஆண்டுகளில் வந்து டெட் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற 68,835 ஆசிரியர்கள் வந்து தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. அதில் 2024ஆம் ஆண்டு வந்து நியமனத் தேர்வு நடந்தது. ஓகேங்களா? ஸோ அந்த நியமனத் தேர்வில் 23,972 ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய காலி பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சுமார் 2021 முதல் 2024 வரை 14,038 அப்படிங்கிறத அறிவித்துள்ளது. ஓகேங்களா? ஸோ இதில் 2,457 காலி பணியிடங்கள் மட்டும்தான் வந்து நிரப்பியிருக்கிறாங்க. இது வந்து ரொம்பவே குறைவு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான வந்து தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் தகுதி தேர்வில் பலமுறை தேர்ச்சி பெற்றும் மற்றும் நியமன தேர்வில் தேர்ச்சி பெற்றும் பணி வாய்ப்பு கிடைக்கும் என 13 ஆண்டுகளாக ஆசிரியர்கள் கனவோடு காத்திருக்கிறார்கள். சுமார் எத்தனை பேருங்க? 23,972 ஆசிரியர்கள் மிகவும் பாதிப்பு உள்ளாயிருக்காங்க. தற்போது வரைக்கும் வந்து 19,725 காலி பணியிடங்கள் இருக்குது. இவங்களை வந்து பணி நியமனம் செய்தாக்க ஏழ்மையான குடும்ப சூழலில் உள்ளவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய வயது, கல்வி அனுபவத்தை கருத்தில் கொண்டு இந்த 13 ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் உள்ள 19,725 தொடக்கப்பள்ளி அந்த காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறத கேட்டிருக்கிறார். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளில் ஒன்று தான். ஓகேங்களா? ஒரு பிரதான ஒரு கட்சி. இவர் வந்து கோரிக்கை விடுத்திருக்காரு. ஸோ இது வந்து எலெக்ஷன் வர்றதுனால கருத்தில் கொண்டு நம்மளுடைய தமிழக முதல்வர் ஏதாச்சும் செய்வாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.